ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய அருளுக்காக பாபா மேலே அளவு கடந்த ஒரு நம்பிக்கையை பாபா மேலே வைப்போம். இந்த அளவு கடந்த நம்பிக்கையை நம்ம வைக்கும் பொழுது நம்ம கூட சார்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கண்மூடித்தனமாக நீ வந்து பாபாவை நம்புறியே, பாபா உனக்கு என்ன செய்ய போகிறாரு இப்படின்னு ஒரு கேள்விகள் எழுப்புவாங்க. அது சராசரி மனித வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். அதே போல் ஒரு சம்பவம் வந்து அமெரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு பெண் சாய் பக்தை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாபா மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதாவது கண்மூடித்தனமான பாபா மேலே அந்த நம்பிக்கையோடு வச்சு தினமும் வழிபட்டுட்டு வராங்க. அவங்களுடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா அவங்க மகனுக்கு பாபா பெரிய ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பேச போகிறோம். சாய்ராம். கண்மூடித்தனமாக பாபா மேலே நம்பிக்கை வச்சா பாபா எப்படி காப்பாற்றி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்தியாவில் நடந்த பதிவு கிடையாது, இது அமெரிக்காவில் நடந்த பதிவு. கடல் தாண்டி பாபா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். அமெரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு சாய் பக்தை பெண்மணி. அந்த சாய் பக்தை பார்த்தீங்கன்னா பாபா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்பாங்க. பாபா வந்து கண்மூடித்தனமாக நம்புவாங்க. எல்லாமே என் சாய் தான், எனக்கு எது வந்தாலும் என் சாய் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சுருப்பாங்க பாபா மேலே. சைரம். இந்த பெண் சாய் பக்திக்கு ஒரு மகன் இருக்காங்க. அந்த மகன் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து படிக்கிறாரு. அவருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா எம்டி பிஹெச்டி என்ற இரட்டை பட்ட படிப்பை வந்து அவர் வந்து படிக்கிறாரு, அமெரிக்காவில் படிக்கிறாரு. சைரம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த சாய் பக்தியோடைய மகன் வந்து இரட்டை பட்டப்படிப்பு வந்து படிச்சுட்டு இருக்காரு. அப்படி படிக்கும் பொழுது மருத்துவ பள்ளியில் வந்து அவருக்கு ஆராய்ச்சி திட்டத்துக்கு ஒரு தகுதி தேர்வு வந்து இருக்குது. இந்த தகுதி தேர்வுக்காக அவர் வந்து தயாராகணும். சைரம். இந்த மருத்துவ பள்ளி ஆராய்ச்சி தேர்வுக்கு வந்து இவர் தயாராகணும்னு சொன்னால் இவருக்கு வந்து ஒரு வழிகாட்டி தேவை. அந்த வழிகாட்டி என்ன பண்ணுறாருன்னா பல்வேறு துறைகளில் வந்து பேராசிரியர்களை கொண்ட ஒரு குழுவை வந்து தேர்வு பண்ணுறாரு. இந்த குழுவை தேர்வு பண்ணிவிட்டு இந்த வழிகாட்டி வந்து இவருக்கு வந்து கைட் பண்ணுறாரு. எப்படி இந்த மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி திட்டத்தில் வந்து இந்த எக்ஸாமை எழுதி எப்படி பாஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து வழிகாட்டுறாரு. அந்த தேர்வுக்கான தேதியும் வந்து குறிப்பிட்டுறாரு. இந்த மாதம் இந்த தேதியில் வந்து இந்த தேர்வு நடக்கும், நீங்கள் வந்து தரவாக படிங்க, உங்களுக்கு நான் வந்து வழிகாட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த வழிகாட்டி வந்து இந்த சாய் பக்தனுடைய மகன்கிட்ட சொல்கிறாங்க. இவரும் வந்து நல்லா சின்சியராக படிச்சுட்டே இருக்கார். ஏன்னா இவர் படித்தாதான் அந்த மருத்துவத்துறை ஆராய்ச்சியில் வந்து முனைவர் பட்டம் வந்து இவர் வந்து பெற முடியும். அதனால் இரவும் பகலுமா அந்த பட்டத்தை பெறத்துக்காக அந்த மருத்துவத்துறை ஆராய்ச்சியில் இவர் வெற்றி பெற்று முனைவர் பட்டம் பெறத்துக்காக அல்லும் பகலும் படிக்கிறாரு. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் வழிகாட்டி கிட்ட இருந்து ஒரு தகவல் வருது. இந்த தேர்வு நடக்கிற நேரத்தில் வந்து நான் இருக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், அதனால் தேர்வுக்கு நீ போ அப்படின்னு வந்து அந்த வழிகாட்டி வந்து இந்த பெண் சாய் பக்தன் மகனாண்ட சொல்கிறாங்க. இவர் வந்து மனம் உடைஞ்சி போகிறாரு. ஏன்னா அந்த தேர்வுக்கு வழிகாட்டி இருந்தார்தான் இவர் வந்து அந்த தேர்வை போய் அந்த நேர்காணல தேர்வை போய் அட்டன் பண்ணிவிட்டு அந்த தேர்வில் வந்து இவர் வந்து வெற்றி பெற முடியும். வழிகாட்டி இல்லாமல் எப்படி போவோம்னு சொல்லிட்டு இவர் மன உளைச்சல் ஆறாரு. அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, அந்த பெண் சாய் பக்த கிட்ட சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அழுகாதப்பா, தைரியமாக இரு, இந்த நிலையில் நம்ம வந்து பொறுமை கையாளணும். அதே நேரத்தில் வழிகாட்டி வரமாட்டோன்னு சொல்லிட்டாரு, நமக்கு இன்னொரு வழிகாட்டி இருக்காரு, அவர் தான் நம்ம சாயி, அவராண்ட நம்ம நம்மளுடைய விஷயத்த சொல்லலாம், கண்டிப்பாக உன்னுடைய இந்த மருத்துவ ஆராய்ச்சி தேர்வுக்கு சாய் உனக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு அந்த பெண் சாய் பக்தை அவங்க பையனாண்ட சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க பையன் என்ன பண்ணுவாருன்னா, அந்த மருத்துவத்துறையில் பல்வேறு துறையிலிருந்து பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் வருவாங்க. அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி, என்னுடைய வழிகாட்டி வந்து வரலை, இந்த டேட்டில் வரல, அதனால் இந்த டேட்டு நேர்காணல் டேட்டு வந்து தள்ளி வைக்கலாமா அப்படின்னு இந்த பையன் கேட்பா போல். அப்போது அவங்க எல்லாமே சொல்லுவாங்க, அதே டேட்டில் தான் நடக்கும், அந்த டேட்டில் நேர்காணலுக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும், டேட்டெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போது அவங்க அம்மா மீண்டும் வந்து அவங்களுடைய மகனுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டுவாங்க. பாபா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பாபாவுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சீட்டு வந்து எழுதுவாங்க. அதில் ஒரு ஒரு சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் தேதி அந்த சேம் டேட்டில் வந்து எந்த டேட் இருக்கோ அந்த டேட்டு போடுவாங்க. இன்னொரு நேர்காணல் தேதி பார்த்திங்கன்னா மாற்று டேட்டு போடுவாங்க. பாபா இதில் எந்த தேதி வந்தாலும் நாங்கள் நீங்கள் சொல்கிற மாரி அங்கே போகிறோம் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அந்த சீட்டை பாபாவுடைய பாதத்தில் வச்சு வேண்டி எடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வழிகாட்டி எந்த டேட்டில் போயிட்டு இவரை வந்து அந்த நேர்காணலுக்கு அந்த இன்டர்வியூக்கு போக சொன்னாரோ அதே டேட்டு பாபா வந்து கொடுப்பாரு. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, பாபா உனக்கு சேம் டேட்டு இந்த டேட்டு தான் கொடுத்துருக்காங்க, அதனால் நீ படிப்பில் மட்டும் உன்னுடைய கவனத்தை செலுத்து, மற்ற எல்லாமே பாபா உன்னை பார்த்துப்பாரு, அதனால் வழிகாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாத, பாபாவே உனக்கு வழிகாட்டியாக இருந்து இந்த தேர்வில் உன்னை வெற்றியடைய செய்வாருன்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து அந்த மகனுக்கு வந்து நம்பிக்கை வந்து ஊட்டியிருப்பாங்க. அந்த நம்பிக்கை பாபா வடிவில் அவங்க கொடுத்துருப்பாங்க. இவரும் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க அம்மா வந்து பாபா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாபா மேலே இவரும் நம்பிக்கை வச்சு அந்த மருத்துவ ஆராய்ச்சி திட்டத்திற்கான நேர்காணல் தேர்வுக்கு போகிறாரு. நேர்காணல் வந்து சிறப்பாக செய்கிறாரு. அவர் வந்து அந்த துறையில் வெற்றி அடைஞ்சு அந்த முனைவர் பட்டத்தை வந்து அந்த அற்புதமான சாய் பக்தையோடைய மகன் வந்து பெறாரு. இந்த நிலையில் அந்த தாய் வந்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு தான் இப்போ நான் உங்க கூட சொல்ல போகிறேன். பாபா வந்து எல்லா ஜீவராசியிலும் வாழ்ந்துட்டு இருக்காரு. கண்மூடித்தனமாக நான் வந்து பாபாவை நம்பினேன். பாபாவை எந்த அளவுக்கு நான் நம்பினனோ அந்த அளவுக்கு பாபா என் கூட இருந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. என் மகனுக்கு இந்த வந்து நேர்காணல் மருத்துவ தூர ஆராய்ச்சி திட்டத்தில் நேர்காணல் தேர்வுக்கு என் மகனுக்கு வழிகாட்டியாக பாபாவே இருந்து என் மகனுடைய தேர்வில் வெற்றி பெற பாபா உறுதுணையாக இருந்திருக்காரு. பாபா இன்னும் உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்காவின் நாட்டை சேர்ந்த சாய் பக்தை சொல்லியிருக்காங்க. சைரம், நம்மளும் அதுதான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பாபா எல்லா ஜீவராசியிலும் வாழ்ந்துட்டு இருக்காரு. பாபாவுடைய சூத உடல் தான் மறைஞ்சிருக்கு தவிர அவர் ஆத்மா அழிவற்றது. அதனால தான் கடல் தாண்டியும் அமெரிக்காவுக்கு போயிட்டு பாபா வந்து அவருடைய அற்புதத்தை காட்டியிருக்காரு. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.